இந்த கதையின் பெயர் நல்ல பாம்பும் ஒரு துறவியும். இப்ப கதைக்குள்ள போலாமா? அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த பகுதியில் மாடு மேய்க்கும் சிறுவர்கள் வருவது வழக்கம். அந்த ஆலமரத்தில் ஒரு பொந்து இருந்தது. அந்த பொந்தில் ஒரு நல்ல பாம்பு வசித்து வந்தது. அந்த பக்கம் யார் சென்றாலும் அவர்களை அது சீறி பயமுறுத்தும். இரண்டொருவரை அந்த நல்ல பாம்பு கடித்தும் இருக்கின்றது. அதனால் அந்த ஆலமரத்தின் பக்கம் யாரும் செல்வது கிடையாது. அந்த கிராமத்திற்கு எங்கிருந்தோ ஒரு துறவி வந்தார். அவர் அந்த ஆலமரத்தை நோக்கி போக ஆரம்பித்தார். அப்பொழுது அங்கே விளையாடி கொண்டிருந்த சிறுவர்கள் அவரிடம் சென்றார்கள். ஐயா, அந்த ஆலமரத்துக்கிட்ட போகாதீங்க என்றார்கள் சிறுவர்கள். ஏன்பா என்றார் துறவி. அங்கே ஒரு நல்ல பாம்பு இருக்கு, அதுகிட்ட யார் போனாலும் அது கடிச்சு சாகடிச்சிடும் என்றார்கள் அந்த சிறுவர்கள். சரிப்பா என்றார் அந்த துறவி. என்னை அது ஒன்னும் பண்ணாது என்றார் துறவி. இதை கேட்ட சிறுவர்கள் அந்த துறவியை பைத்தியம் என நினைத்து போய்விட்டார்கள். அந்த துறவி இப்பொழுது ஆலமரத்தை நோக்கி சென்றார். அப்பொழுது அந்த நல்ல பாம்பு பொந்திலிருந்து வந்து அவரை பார்த்து சீறியது. துறவி தன் வலது கையை அந்த பாம்பை நோக்கி லேசாக அசைத்தார். அந்த நல்ல பாம்பு படம் எடுப்பதை நிறுத்தி அவர் முன் பணிந்து நின்றது. நல்ல பாம்பே, ஏன் இப்படி எல்லோரையும் பயமுறுத்தி பாவத்தை தேடுகிற? அன்பாயிருந்து கடவுளை நினை, அதுதான் உனக்கு நல்லது என்றார் அந்த துறவி. அவரின் சொல்லுக்கு பாம்பு கட்டுப்பட்டது. இனி நீங்க சொல்றபடியே நடக்கிறேன் என்றது. நான் உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், அதை சொல்லிக்கொண்டே இரு, யாரையும் கடிக்காதே என்றார் அந்த துறவி. அந்த துறவி மந்திரத்தை அந்த நல்ல பாம்பிற்கு சொல்லிவிட்டு போய்விட்டார். அன்றிலிருந்து அந்த பாம்பு யாரையும் கடிப்பதில்லை, எலியை கூட பிடித்து தின்பதில்லை. சுத்த சைவமாக மாறிவிட்டது. பாம்பு இப்பொழுது சீராமல் எப்பொழுதும் படுத்து கிடந்து மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தது. இதை பார்த்த சிறுவர்கள் அந்த பாம்பு செத்துவிட்டதாக நினைத்து அதன் அருகே வந்து ஒரு கல்லை அதன் மேல் போட்டார்கள். ஆனால் பாம்பு சீராமல் வலியை பொறுத்து கொண்டு படுத்து கிடந்தது. இதை பார்த்த சிறுவர்கள் பயம் சுத்தமாக போய்விட்டது. அந்த பாம்பின் வாலை ஒரு சிறுவன் கையில் பிடித்து சுழட்டி தூக்கி போட்டான். நல்ல பாம்பிற்கு பலத்த அடி. இப்பொழுது அது மாமிசம் வேறு சாப்பிடுவதில்லை. உடல் இளைத்து போய் பார்க்க பரிதாபமாக இருந்தது. சில நாட்கள் கழித்து துறவி மீண்டும் அங்கே வந்தார். அவரை பார்த்த பாம்பு அவரிடம் வந்தது. என்ன நல்ல பாம்பே, ஏன் உடல் இளைச்சு ஒரு மாதிரி ஆயிட்ட, உடம்பெல்லாம் காயமா வேற இருக்கு என்றார் துறவி.
நல்ல பாம்பு நடந்ததை சொன்னது. இதை கேட்ட துறவி சிரித்தார். உன்னை நான் யாரையும் கடிச்சு சாகடிக்க வேணாம்னு தான் சொன்னேன். ஆனா உனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவங்களை சீறி நீ மிரட்டக்கூடாதுன்னு சொல்லவில்லையே. அப்போதுதான் பாம்பிற்கு தன் தவறு புரிந்தது. அன்றிலிருந்து தன்னை யார் நெருங்கி தீங்கு செய்ய வந்தாலும் அந்த நல்ல பாம்பு சீறி விரட்டியது. இப்பொழுதெல்லாம் யாரும் அதனை நெருங்குவதில்லை. அந்த நல்ல பாம்பு யாரையும் கடித்து சாகடிப்பதில்லை. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.